ஆதிபராசக்திக்கு ஜெய், லலிதா மாதா கி ஜெய். இந்த வாரம் லலிதா சஹஸ்ரநாமத்தின் மூன்றாவது நாமா. இந்த 7 நாமக்கள் சொன்னேன் இல்லையா, அதில் மூன்றாவது வசுதா. அந்த வசுதாங்கிற பதத்துக்கு பொருள் என்னென்னா, எல்லோருக்கும் தனத்தை அளிப்பவள். வசு என்ற பதத்திற்கு தனம், ரத்னம், தங்கம் முதலிய பல பொருள்கள். இந்த நாமாவின் தாத்பரியம் நமக்கு கிட்டும் எல்லா போகப் பொருளும் அம்பாளினாலேயே கிட்டுகிறது அப்படின்னு அர்த்தம். அது மாமி எழுதியிருக்கா. இந்த லிரிக்ஸ் வந்து ஆஸ் யூஷுவல் ரன்னிங்லேயும் கொடுத்துட்றோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துட்றோம். முதல்ல எழுதின்றுங்கோ, கீர்த்தனை எழுதின்றுங்கோ. ராகம் கானடா, ரெஃபரன்ஸ் அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே. ரொம்ப பிரசித்தி பெற்ற பாடல் இது. அதனால் அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எப்போதும் போல் ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன். பல்லவி, அனுபல்லவி, சரணம், சரணம் 2 சரணம் வரும். அதை நோட் பண்ணிட்டுருங்கோ, எங்கெங்கே ஏற்றம் இறக்கணுங்கிறத. அதாவது ஃபஸ்ட்டு 2 லைன் பல்லவி வந்து இறக்கி எடுக்கணும், அனுப்பல்லவி ஏற்றி, சரணம் சரணம் 2 சரணத்துலேயுமே முதல்ல ஏற்றி அடுத்த லைன் இன்னும் கொஞ்சம் ஏற்றணும், அடுத்த லைன் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணணும், லாஸ்ட்டு நல்லாவே இறக்கணும். மார்க் பண்ணிட்டுருங்கோ. நீங்கள் உங்களுக்கு பாடும்போது உங்களுக்கு புரியும். இப்போது நம்ம பாட்டு கற்றுக்கலாம். தாளம் ஆதி. அன்னை உமையின் நாமம் சொல்லி பஜனை பாடுங்கோ, பாடுங்கோ. அன்னை உமையின் நாமம் சொல்லி பஜனை பாடுங்கோ. இது பல்லவி. அனுபல்லவி. அளவில்லாத கருணையை சொல்லி, அளவில்லாத கருணையை சொல்லி சரணம் போடுங்கோ. அளவில்லாத கருணையை சொல்லி சரணம் போடுங்கோ. திருப்பி பல்லவி. அன்னை உமையின் நாமம் சொல்லி பஜனை பாடுங்கோ.
இப்போ சரணம் 1. தன்னை துதிப்போர்க்கு தனத்தை அளிப்பவள். பாடுங்கோ. தன்னை துதிப்போர்க்கு தனத்தை அளிப்பவள் முன்வினை தன்னை முழுதும் நீக்குபவள். பாடுங்கோ. முன்வினை தன்னை முழுதும் நீக்குபவள். திருப்பியும் அந்த முதலை. தன்னை துதிப்போர்க்கு தனத்தை அளிப்பவள் முன்வினை தன்னை முழுதும் நீக்குபவள் கன்றை நினைத்து பசு பால் சொறிவது போல். பாடுங்க. கன்றை நினைத்து பசு பால் சொறிவது போல் உலக ஐஸ்வர்யம் அனைத்தும் கொடுப்பவள். பாடுங்க. உலக ஐஸ்வர்யம் அனைத்தும் கொடுப்பவள். திருப்பி பல்லவி. அன்னை உமையின் நாமம் சொல்லி பஜனை பாடுங்கோ. ரெண்டாவது சரணம். விதியின் செயலை வெற்றி கொள்பவள். பாடுங்கோ. விதியின் செயலை வெற்றி கொள்பவள் வித்தைகள் யாவும் நமக்கு தருபவள். பாடுங்கோ. வித்தைகள் யாவும் நமக்கு தருபவள் சித்தத்தில் சிவனை கொண்டு தரித்தவள். பாடுங்கோ. சித்தத்தில் சிவனை கொண்டு தரித்தவள் முத்திக்கு மூல வழியாய் நேர்பவள். பாடுங்கோ. முத்திக்கு மூல வழியாய் நேர்பவள். பல்லவி. அன்னை உமையின் நாமம் சொல்லி பஜனை பாடுங்கோ. இந்த தாளம் முடியணும். அது தாளம் 8. இப்போ முழு கீர்த்தனையும் பாடிடுறேன். அதில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த கீர்த்தனையோட ஒரு namavali ஒன்று, சின்ன namavali லலிதா பேரில், இதே கன்னடா ராகத்தில் எல்லாரும் கற்றுண்டு பாடுங்க. அன்னை உமையின் நாமம் சொல்லி பஜனை பாடுங்கோ.
அன்னை உமையின் நாமம் சொல்லி பஜனை பாடுங்கோ. அளவில்லாத கருணையை சொல்லி சரணம் போடுங்கோ. அளவில்லாத கருணையை சொல்லி சரணம் போடுங்கோ. அன்னை உமையின் நாமம் சொல்லி பஜனை பாடுங்கோ. தன்னை துதிப்போர்க்கு தனத்தை அளிப்பவள் முன்வினை தன்னை முழுதும் நீக்குபவள். தன்னை துதிப்போர்க்கு தனத்தை அளிப்பவள் முன்வினை தன்னை முழுதும் நீக்குபவள். கன்றை நினைத்து பசுபால் சொரிவது போல், கன்றை நினைத்து பசுபால் சொரிவது போல் உலக ஐஸ்வர்யம் அனைத்தும் கொடுப்பவள். கன்றை நினைத்து பசுபால் சொரிவது போல் உலக ஐஸ்வர்யம் அனைத்தும் கொடுப்பவள். அன்னை உமையின் நாமம் சொல்லி பஜனை பாடுங்கோ. விதியின் செயலை வெற்றி கொள்பவள், விதியின் செயலை வெற்றி கொள்பவள், வித்தைகள் யாவும் நமக்கு தருபவள். விதியின் செயலை வெற்றி கொள்பவள், வித்தைகள் யாவும் நமக்கு தருபவள். சித்தத்தில் சிவனை கொண்டு தரித்தவள், சித்தத்தில் சிவனை கொண்டு தரித்தவள், முத்திக்கு மூல வழியாய் நிற்பவள். சித்தத்தில் சிவனை கொண்டு தரித்தவள், முத்திக்கு மூல வழியாய் நிற்பவள். அன்னை உமையின் நாமம் சொல்லி பஜனை பாடுங்கோ.